இங்கே ரோடு வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கனால ஓப்பன் பண்ணி வச்சோம்னா கண்டினியூவாக டஸ்ட்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ம சவுத் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் கம்பேர் டு இங்கே நார்த் இந்தியாவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எந்த மாதிரி ரூட் அப்படின்னு. இது எது பெரிய பெரிய பாறாங்கல் கூழாங்கல் அப்படி இருக்கு நண்பா. அப்பா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு தாட் இருக்குது, சவுத் அப்படின்னாலே ரொம்ப எஜுகேட்டடாக இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு அது ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. சும்மாவே உட்காந்து நம்ம வாழ்க்கை அப்படியே போகிறத விட முயற்சி எடுத்து நம்மளால் முடிஞ்ச நாலு பேர்த்துக்கு சொல்லி அவங்களால ஏதாவது ஒரு சேஞ்சஸ் அந்த மாதிரி நடந்து போகிறதுங்கிறது லைஃபு வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும்.
ஹாய் டீம், இது வந்து day three. இப்போ தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பட் என்னென்னா day டூவில் எண்டில் வந்து பார்த்தா ரைடெல்லாம் முடிச்சுட்டு நான் ஆக்சுவலாக ஈவினிங் ஒரு பக்கம் வந்து சாப்பிட்ருந்தேன். சாப்பிட்டு வந்து எனக்கு சுத்தமாகவே சேரலை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ நாள் சைக்கிள் பண்ணியிருக்கேன். நான் வாமிட் எடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போது நேற்று வந்து சுத்தமாக எனக்கு சேரலை. ஃபுல்லாக நைட்டு தூக்கம் இல்லாமல் வாமிட் ரெண்டு வாட்டி வந்து வாமிட் எடுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆனால் உடம்புலாம் டயர்டாக இருக்குது. பட் ஸ்டில் இங்கேயே இப்படியே இருந்தோம்னா அது இன்னும் ஒரு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வெளியே போயிட்டு அந்த ஃப்ரெஷ் ஆக்சிஜன் இதெல்லாம் எடுக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் மார்னிங் இன்னைக்கு எந்திரிச்சோடனே எந்திரிச்சாங்க தூங்கவே இல்லை. ஸோ எந்திரிச்சோன்னே இது வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இப்போ என்ன இந்த மாதிரி டைமில் வந்து not cycling but வேறு எது உங்கள் பர்சனல் லைஃப்பில் இருந்தாலும் நம்ம ரொம்ப அந்த டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப be active, just move on. நம்ம வந்து அடுத்ததுக்கான வேலைகளை வந்து ஆரம்பிக்கும் போதே அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அது ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். நம்ம இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு வாட்டி திங்க் பண்ணி பார்க்கலாம். எஸ் we can அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வரும். நம்ம சைக்கிள் பாருங்களேன், பின்னாடி நிற்கிது. சைக்கிள் இல்லாமல் அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால ஹோட்டலில் இப்போ ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி தான் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். Let's see அந்த day வச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது மொத்தத்தில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஜம்முலேருந்து இப்போ பட்டான்கோட் பஞ்சாப்குள்ளே போகணும். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மாண்டி ஹிமாச்சல் பிரதேஷ் ரூட் வரைக்கும் போகலான்னு பிளான். ஸோ எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ அந்த ரொம்ப எஸ்டர்டே ஃபுட்டு வந்து சரியில்லாமல் இருந்தது, இன்னும் ஸ்டில் அப்படி தான் இருக்குது. I hope எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். வரப்போகிற இதில் வந்து நம்ம நிறையா பார்ப்போம்.
ஃபஸ்ட் day வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநகர் டு சந்தர்கோட்டுன்னு சொல்லிட்டு அது ஜம்முக்கு இடையில இருக்க ஒரு காஷ்மீருக்கும் ஜம்முக்கும் இடையில இருக்க ஒரு ஏரியா, அங்கே ஸ்டே பண்ணோம். செகண்ட் நாள் என்ன பண்ணோம், அங்கேருந்து எடுத்து ஜம்மு வந்தோம். இப்போது ஜம்முலேருந்து நம்ம பட்டான்கோட் போகிறோம். பட்டான்கோட்லேருந்து மாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஹிமாச்சல் பிரதேஷ் அந்த இடத்துக்கு போகணும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஜம்மு ரெண்டு கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ டுவார்ட்ஸ் பஞ்சாப். இங்கே ரோடு வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கனால ஓப்பன் பண்ணி வச்சோம்னா கண்டினியூவாக டஸ்ட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ அதனால தான் க்ளோஸ் பண்ணிடுறது. இப்போது இங்கே இந்த ரயிலில் வந்து பார்த்தா ஒரு மாதிரி இன்றைக்கி உடம்பு வந்து நேற்று அந்த ஃபுட்டு வந்து ஒரு மாதிரி ஆனால எனக்கு it's not good. ஆனால் என்ன தோணுதுன்னா இப்போது இட்லி இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே. அதாவது ஜென்ரலாக நம்ம சவுத் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் கம்பேர் டு இங்கே நார்த் இந்தியாவில். ஏன்னா நம்மளோடது இட்லி தோசையாக இருக்கலாம், அப்புறம் நம்ம காலையில் எடுக்கிற கோதுமை ரவை உப்புமாவாக இருக்கலாம், எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நீங்கள் அங்கேருந்து நம்ம வந்து அதை குறை சொல்லும் போது தான் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு அதோட அருமையெல்லாம் நிறையா வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம முன்னோர்கள் வந்து சும்மா அதெல்லாம் பண்ணல, கண்டி அவங்க வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் எல்லா அவ்வளோ. ஏன்னா தமிழரோட பாரம்பரியம் அந்த விஷயத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதாவது பத்தாயிரம் நூற்றாண்டுகள்னு சொல்லுவாங்க, அவ்வளோ தொன்மையானது. விவசாயத்துலேயும் சரி, நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்க டெக்னிக்கெல்லாம் வந்து காலங்காலமாக அவங்க பெரிய பெரிய சயின்டிஸ்ட் கூட, இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் கூட அதெல்லாம் ஒன்று அவங்க முன்னாடி வந்து ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து நம்ம முதல் போற்ற கற்றுக்கணும், அது போற்றுறதுக்குரியது, அதான் உண்மை. இன்னொன்று, இந்த நான் இங்கேருந்து வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சுற்றி பார்த்த ஸ்டேட்டில் ஒரு பதினாலு பதினஞ்சு ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா பார்த்து ரசிக்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப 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 நிறைய இருக்குது. ஆனால் இங்கே என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த விஷயத்தை எப்படி பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இவங்க ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அதை பிரம்மாண்டப்படுத்தி காட்டி எப்படி டூரிஸ்ட்டை ஈர்க்கிறதுன்னு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பட் ஆனால் நம்ம வந்து என்னென்னா நம்மக்கிட்ட இருக்கிற தஞ்சை பெரிய கோயில், மதுரை மீனாட்சி அம்மன், சோழகொண்டபுரம், ராமேஸ்வரம், இது எல்லாமே வந்து இதுக்கு நிகர் வந்து இல்லை. ஆனால் நம்மளால் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுற விதம் நம்ம கவர்மெண்ட்டும் சரி இன்னுமே வந்து அதுக்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல ஒரு சுற்றுலாத்தலம். இங்கெல்லாம் ஜென்ரலாகவே என்னென்னா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு தாட் இருக்குது, சவுத் அப்படின்னாலே ரொம்ப எஜுகேட்டடாக இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு அது ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க, பரவாயில்ல அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம போகிற இந்த இடத்துல பஞ்சாப், இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டு, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச இடம் கூட இது. இங்கே உள்ள மக்கள் வந்து அது அது ஒரு யூனிக்னஸ் இருக்குது, அது வேறு லெவல். நான் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் இப்போ இந்த சைக்கிள் பயணத்தில் நடந்த ஒரு விஷயம் சொல்லணும். ஆக்சுவலாக நான் அகமதாபாத்லேருந்து ஜம்பு தாவி வரைக்கும் ட்ரெயினில் வந்தேன். வரும்போது நான் போர்வை நம்ம போத்துறதுக்கான இது வந்து நான் மறந்துட்டேன். ஸோ எப்படி குஜராத்லேருந்து அப்படியே கி கிட்ட வர வர குளிர் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஹரியானா இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. நைட்டு வந்து அப்படியே ஷிவரிங் வர மாதிரி ஆயிடுச்சு. அப்போது நான் யாருக்கிட்டையும் கேட்கல, ஏன்னா எல்லாருமே ட்ரெயினில் அவங்கவுங்களுக்கானதை எட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மேனேஜ் பண்ணி நான் படுத்துட்டு இருந்தேன். ஆனால் அங்கிருந்த ஒருத்தர், அவர் வந்து ஜலந்தர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்காரரு, அவர் வந்து அவருக்கு இருந்ததை வந்து எடுத்து எனக்கு போத்தி விட்டு அப்புறம் அவர் தூங்கியிருக்காரு. அதை வந்து நான் காலையில் எந்திரிக்கும் போது தான் ரியலைஸ் பண்ணேன். அது இல்லாமல் அவங்க இறங்கும்போது நான்லாம் இதை வச்சு என்னப்பா பண்ண போகிறேன், அதாவது ஆக்சுவலாக அவங்களோட ஒய்ஃப் சொன்ன எக்ஸாக்டான வார்த்தை இது, நீ இவ்வளோ பெரிய விஷயம் பண்ண போகிற, என் குழந்தைங்க தானே அதில் ஒன்று, ஸோ என்னால் முடிஞ்ச இந்த விஷயம் நீ வந்து இதை உன் கூடயே வச்சுக்கோ, ஏன்னா நீ இங்கேருந்து ஜம்பு போகணும், ஜம்புலேருந்து நீ திருப்பி ஸ்ரீநகர் போகணும், அங்கெல்லாம் இதை விட ரொம்ப குளிராக இருக்கும், ஸோ இதை நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க அந்த போர்வை வந்து எனக்கு கொடுத்தாங்க. நோ வேர்ட்ஸ், அதாவது ஹியூமானிட்டி. நான் அதான் சொன்னேன், நான் என்ன லாங்குவேஜு நம்ம என்ன ஜாதி அதெல்லாம் வந்து டசன்ட் ஒர்க். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு நம்ம எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக நம்மளை வந்து அவங்க நினைக்கிறாங்க, நம்ம இன்னும் என்ன பண்ணணும், நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம எந்த விஷயத்தை கொண்டு போவோம், அது வந்து எனக்கு ரொம்ப ஆழ் மனதில் அப்படியே போய் உட்காந்துருச்சு. So great. ஆக்சுவலாக இங்கே பார்க்கலாம், கிட்டத்தட்ட ரோடு வேலை வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் ஆரம்பித்ததுலேருந்தே ஃபுல்லாக ரோடு வேலை தான் இருக்கீங்க. சிங்கிள் ரூட்டில் தான் வந்து ரெண்டு வண்டியுமே வந்து எல்லாமே போய் ஆகணும். டஸ்ட்டு வேறு கண்டினியூ வந்துகிட்டே இருக்குது. இதுதான் ரொம்ப டஃப்பு. உங்களுக்கு இது ஒரு நாளைக்கு தெரியாது, பட் டெய்லியும் வந்து நம்ம டஸ்ட்டு நம்ம என்ன தான் ப்ரொடெக்ட் பண்ணாலும் அந்த சஸ்பெண்டட் பார்ட்டிகல்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். இந்த சின்ன சின்னதாக நடக்கிற விஷயம் தான் வந்து நம்மளை ஒரு பெரிய லெவலில் பாதிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எந்த மாதிரி ரூட் அப்படின்னு. அதாவது national highway Jammu to Pathankot. இது ஸ்ட்ரீட் ரோட்டை விட அப்படியே ரொம்ப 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 ஒஸ்ட்டு. இந்த மாதிரி ரூட்டில் ஓட்டும் போது என்னென்னா சைக்கிள் டேமேஜ் ஆகிறக்கும் சான்சஸ் ஜாஸ்தி. நம்ம உடம்பு வந்து சீக்கிரமாக டயர்ட் ஆகிடும். ரொம்ப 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 கஷ்டம். அதாவது நம்ம சும்மா நார்மலாக நேஷ்னல் ஹைவே பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஃபோன் லைனில் இருக்கும் அந்த மாதிரி. பட் உண்மை அது இல்லை. இந்த மாதிரி சேலஞ்சஸான ரூட் வந்து நிறைய இடத்துல இருக்குது. இதைத்தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்களா என்னென்னு தெரில. இது எது பெரிய பெரிய பாறாங்கல் கூழாங்கல் அப்படி இருக்குது நண்பா. அப்பா இதெல்லாம் வந்து நம்மளால் எதுவுமே அன்சர்டினிட்டிஸ், நம்ம வந்து முன்னாடி ப்ரீ பிளான்லாம் வந்து இதில் எதுவுமே பண்ண முடியாது. எந்த ரோடு எப்படி இருக்குன்னாலும் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. We are ready to face anything. எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பண்ண முடியும். அப்போ தான் நிறைய இளைஞர்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னு. சி அப்சல்யூட்லி டஃப். சும்மாவே உட்காந்து நம்ம வாழ்க்கை அப்படியே போகிறத விட முயற்சி எடுத்து நம்மளால் முடிஞ்ச நாலு பேர்த்துக்கு சொல்லி அவங்களால ஏதாவது ஒரு சேஞ்சஸ் அந்த மாதிரி நடந்து போகிறதுங்கிறது லைஃபு வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி திங்க் பண்ணுறனால தான் என்னவோ என்னால் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுக்க முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன், சே அப்படியே ஜாலியாக டெய்லி வேலைக்கு போயிட்டு அங்கே நான் இருக்கிற இடம் வந்து ஃபுல்லாக ஏசி தான், அப்படியே இருந்துட்டு அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. பட் ஆனால் அந்த அந்த லைஃப்பில் வந்து ஒரு அர்த்தமுமே இல்லை, தன்னலமாக இருக்கும் அதில் ஃபுல்லாக. இப்படி நம்ம இந்த கஷ்டம்லாம் படும்போது சரி அது ஒரு அர்த்தமுள்ள லைஃபாக இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து விஜயகாந்த் சார் இருக்கும்போது எல்லாருமே சி அப்பார்ட் ஃப்ரம் பொலிட்டிக்ஸ் எல்லாமே தாண்டி நம்ம எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிச்சி பிடிச்ச ஒரு மனிதர், நல்ல மனிதர் அப்படின்னு. அந்த காரணம் வந்து என்னென்னா தன்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு, சாப்பாடு, எஜுகேஷன் நிறைய பேர்த்துக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு மனிதனுக்கான அடையாளம்னா என்ன ஒரு அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வாழ்ந்து காமிச்சு போயிருக்காங்க. ஸோ இந்த இந்த மாதிரி அவங்கள வந்து நம்ம இறக்கும்போது அவங்கள பார்த்துட்டு ஒரு சோகமாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அது வந்து நம்மளுக்கு ஒரு படிப்பனை. அதை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம எப்படி மக்களுக்கு வந்து சர்வ் பண்ணணும், நம்மளுக்கு நம்மக்கிட்ட என்ன விஷயம் இருக்குது, நம்ம எப்படி எந்த விதத்தில் காண்ட்ரிபியூட். அவர் அளவுக்கு நம்ம வந்து பணமோ இல்லை வசதியோ இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை, பட் ஆனால் எண்ணங்கள் இருக்குது. அதுதான் அந்த மாதிரி நம்ம வாழ்ந்து நம்மளால் முடிஞ்ச மக்களுக்கு செய்ய போகிறதா இந்த மாதிரி தலைவர்களுக்கும் நம்ம செய்கிற ஒரு பெரிய ட்ரைபியூட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இப்போ இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஆறில் இங்கே இருக்கிறது வந்து அப்படியே இந்த மண்ணை கீழே இருக்க மண்ணெல்லாம் வெட்டி எடுத்து அங்கே மேலே போட்டிருக்காங்க. அதாவது ஆறோட மட்டம் வந்து அதை விட கீழே போயிருக்கு இந்த பிரிட்ஜினால. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மணலுங்கிறது ஒரு ஒரு இன்ச்சு மணலில் உருவாகிறதுக்கே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் படிச்சிருக்கேன். பட் இப்போ இந்த மாதிரியெல்லாம் விஷயம்லாம் நம்ம பண்ணும்போது எவ்வளோ இயற்கை வந்து சீரழிவுக்குள்ளாகுதுங்கிறத நீங்கள் நேராகவே பார்க்கலாம். பாருங்கள், இங்கே வந்து உள்ள அந்த பிரிட்ஜ் கட்டுறனால ஃபுல்லாக மண்ணெல்லாம் எடுத்து போட்டாச்சு. இந்த பழத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. நான் திடீர்னு பார்த்தா ஆரஞ்சு மாதிரியே நினச்சேன். பட் ஆனால் பார்த்தா ஆரஞ்சு மாதிரியே தான் இருக்குது. இது ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக ஆரஞ்சு மாதிரியே தான் இருக்குது. கீழெல்லாம் பாருங்கள் நிறையா இருக்குது. எஸ், ஆரஞ்சே தான். எஸ் பாருங்கள், இந்த மரம் இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மீட்டரே இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், இது ஃபுல்லாக ஹைவே ஃபுல்லாக அதுதான். அங்கே உள்ள இன்சைடாக இருக்கிறதும் வந்து அந்த மரம் தான். ரொம்ப ஓல்டான மரம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் இந்த மரம் பார்க்குறீங்கல்ல, கேமராக்கு பின்னாடியும் பார்க்கலாம், உங்களுக்கு கிளியராக தெரியும். இது நம்ம ஊரில் வந்து தைல மரம்னு சொல்லுவோம். இப்போது இந்த தைல மரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடிக்கு மேலே இருக்கும். ஒரு ஐம்பது அடின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ இருக்கும். ஆனால் இங்கே பிரச்சனை நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இப்போது ஒரு ஒரு மரக்கும் இப்போ எப்படி மனுஷனுக்கு வந்து வேர்க்குதோ அதே மாதிரி மரத்துக்கும் வந்து வேர்க்கும். இப்போது இந்த மாதிரி மரங்கள் வந்து நீங்கள் ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா அஞ்சு ஏக்கரால வச்சாலும் இந்த மரங்கள்னால மேகத்தை ஈர்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மே இந்த மரங்கள் வந்து வேர்வை வந்து வியர்க்காது. ஸோ ஜென்ரலாக அதோட ப்ராசஸே வந்து பார்த்தீங்கன்னா, மரம் ஹைட்டாக வளர்கிற மரம் வந்து மேகங்களை ஈர்க்கணும். ஏன்னா அந்த வர்ற மேகத்தை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு தான் மரம் பயன்படும். அதுக்கப்புறம் அந்த மரத்தில் இருக்க வியர்வைகள் தான், ஏன்னா அங்கிருந்து வர்ற மேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கு அது கூட வந்து இந்த மரத்துலேருந்து வர்ற வியர்வை, மனிதனுடைய வியர்வை இதெல்லாம் சேரும்போது அது வந்து கனமாகும். ஸோ அந்த கனமாகிறத நிறுத்தி குளிர்விச்சு மழை வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட வந்து சும்மா ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சாலாம் நம்மளால் பண்ண முடியாது. ஒரு ஐம்பது மீட்டர் உள்ள ஒரு, அதாவது ஐம்பது அடி உள்ள ஒரு மரம் வந்து ஐம்பது ஹெக்டேருக்கு இருந்தால் தான் அதனால் வந்து மேகங்களே ஈர்க்க முடியுங்கிறதா உண்மை. பட் நம்ம எதுக்காக மரங்கள் எல்லாம் கொடுத்து பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஹேபிட்டை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம அப்படி பண்ணுறது. ஸோ இந்த மரமும் சரி, இந்த தைல மரமும் சரி, அதுக்கப்புறம் முந்திரி ம முந்திரி நம்ம பார்க்குறோம்ல, அந்த மரம் அதே மாதிரி தான், அதுவும் வந்து வியர்க்காது. ஸோ நம்ம மரம் வைக்கும்போது எந்த மரம் வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். अभी आप लोग देख रहे हैं ना, एक्चुअल में जम्मू कश्मीर क्रॉस करके अभी पंजाब आ गया है। पंजाब से मैं हिमाचल जा रहा था, उसका बीच में एक दादा को मिला था। देखो दादा विद cycle. और आपका नाम?
सरदूल सिंह।
सरदूर सिंह। सरदूर सिंह, आप कब से cycling चला रहे हैं?
बचपन।
बचपन से। अभी उम्र कितना है आपका?
चौहत्तर साल।
मतलब सत्तर का, हाँ सेवेंटी के आसपास है।
सत्तर का चलता है।
और आप क्यों cycling करते हैं? आप भी गाड़ी लेके आ सकते हैं ना, क्यों cycling करते हैं?
वर्जिश होती है।
हाँ,
वर्जिश।
அதாவது இது பண்ணும்போது वो क्या बोल रहा था, cycling करने से मेरे को शरीर सब अच्छा रहता है, इसलिए मैं कर रहा हूँ ऐसा। आपका जैसा मैं क्या बोल रहा हूँ, मेरा जैसा यंगस्टर्स लोग भी वही बोलता हूँ, पाँच किलोमीटर के अंदर जो काम है छोटा मोटा के लिए cycle यूज़ कर रहे थे। तो आपको मिलने में मुझे भी बहुत अच्छा लगा। धन्यवाद। सबको बाय बोलना, बाय बोलो। ஹாய் டீம், ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டான்கோட், நம்ம வந்து காஷ்மீர்லேருந்து வந்து ஜம்மு கிராஸ் பண்ணி இங்கே பட்டான்கோட் வந்தாச்சு. ஸோ எனக்கு வந்து நேற்று இருந்தே உடம்பு வந்து ரொம்ப முடியல, இன்றைக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ என்னென்னா நான் வந்து ஒரு கடையில் சரி முடியாமல் ஏதாவது நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் போகலாம் அப்படின்ட்டு வரும்போது இவங்க தான் வந்து என்னை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு எனர்ஜி ட்ரிங்க் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு அமௌண்ட் கொடுத்தா வாங்கவே மாட்டேங்கிறாரு. सो मैंने क्या बोला था, आ, मेरा शरीर ठीक नहीं था, आप लोग ने मदद किया अभी। <laughs> वही बता हुआ है कि पंजाब ऐसा देश है ना, मैंने बहुत फील किया हुआ है। तो इसको बोलते हैं ह्यूमैनिटी। तो आ, कहीं भी जाओ ये अपना देश है, तो अपना साथ में सब लोग है। <laughs> धन्यवाद। டீம், இருக்கிறதுலே கஷ்டம் என்னன்னா இங்க வந்து இதுக்கப்புறம் சைக்கிள் வந்து மேலே எடுத்துட்டு போகணும். இது எப்படி எடுத்துட்டு போறேன்னு பாருங்க. कैसा हुआ? हाँ अच्छा अच्छा, हाँ हाँ अभी हाँ आप ऐसा थोड़ा नीचे रखो, दिक्कत पड़ेगा यार जी। तो रखो नीचे कुछ, एक काम करते।
नीचे रखने पड़े।